நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.
உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, மார்ச் மாத ராசி பலன்கள். இந்த மார்ச் மாதம் என்னெல்லாம் கிரக அமைப்புகள் இருக்குது, என்ன நடக்க போகுது, ஏன்னா டிரான்சிட்டை பேஸ் பண்ணி தான் நம்ம ராசி பலனையே சொல்ல போகிறோம். அப்படி பார்க்கின்ற பொழுது முதல்ல கிரக அமைப்புகளை பார்த்து விடுவோம். சனி பகவான் இந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு. செவ்வாய் பகவான் அதிச்சாரம் பெற்று மீண்டும் மிதுன ராசிக்கு வந்து வக்ரமடைந்திருக்கிறார். அதுவும் கவனிக்க வேண்டிய விஷயம். அதே போலத்தான் நிலையான இடத்தில் ரிஷபத்தில் குரு பகவான் இருக்கிறார். இன்னைக்கு இந்த மார்ச் மாதம் ஒரு பெரிய அதிசயம் நிகழப்போது. அது ஆறு கிரக சேர்க்கை. இந்த ஆறு கிரக சேர்க்கையினால் பலவிதமான மாற்றங்கள் ஏற்பட போகுது இந்த உலகத்தில். அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அவங்க ஆட்சியாளர்களாக இருந்தாலும். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, சனி சூரியன் சேர்க்கை. அப்போ நிச்சயமாக கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருக்கக்கூடியவங்க, உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவங்க, இவங்க எல்லாருமே சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அதே போல் தான் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், மடாதிபதிகள், இவங்களுக்குமே கூட ஏற்றுக்கொள்ளாத ஒரு சில விஷயங்களை சகித்து கொண்டு செய்ய வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுகிறது. அதே போல் அங்கங்கே சிறு தீ விபத்துக்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக நாமக்கல் மாவட்டம், ஈரோடு, திருப்பூர் மாவட்டங்களில் தொழிற்சாலைகளில் தீ விபத்துக்கள் அல்லது ஏதேனும் தீ காற்றினால் பரவக்கூடிய தீ விபத்துக்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மும்பை, கோவா, புனே போன்ற நகரங்களில் கூட தீ விபத்துக்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இங்கே அமைகிறது. இந்த மார்ச் மாதம் செவ்வாய் பகவான் மகர மிதுனத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறார். அப்போ இந்த ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள், பில்டர்ஸ், அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், அவங்க எல்லாம் தங்களுடைய தொழிலில் குடுக்கல் வாங்கல்ல சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். காவல்துறை அதிகாரிகள் இவங்க எல்லாருக்குமே கூட கொஞ்சம் டஃப் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வேலை நிமித்தமாக வேலையில் செய்கிற வேலையில் சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அப்போ அதே போலத்தான் சுக்கிரன் ராகு தொடர் தொடர்பு குடும்ப பெண்கள், குறிப்பாக பன்னிரெண்டு ராசி அன்பர்களும் குடும்ப பெண்களாக இருப்பீர்களே ஆனால் குடும்பத்தில் கணவனோட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறது, தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்ப்பது, அந்த குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், சுகபோகத்தால் வரக்கூடிய பிரச்சனைகள் அதிகமானதாக இருக்கும். அப்போ குடும்ப பெண்கள் சற்று சிந்தித்து செயல்பட வேண்டும். அப்போ மீன ராசியிலே சுக்கிரன் ராகு தொடர்பு, கும்பத்திலே சனி சூரியன் தொடர்பு, இந்த கிரக சேர்க்கை இந்த மார்ச் மாசத்திற்கு கவனமாக இருக்க சொல்கிறது. அப்ப இந்த கிரக அமைப்புகளை கொண்டு உங்களுடைய ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து விடலாம். வாருங்கள் அன்பர்களே. அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, மார்ச் மாதம், இந்த மார்ச் மாதத்தை பொறுத்தவரையில் கடகராசிக்கு இனி வரக்கூடிய ஒவ்வொரு மாதமும் சிறப்பான மாதம்தான். காரணம் என்ன? அஷ்டம சனி முடியுது. இப்போ கடகராசி தான் சொல்லுவாங்க, ஒரு பெரிய உயர்ந்த அரசியல் தலைவர் ஏழரை சனியில் கூட நான் இவ்வளோ கஷ்டப்பட்டது இல்லை, அதுவும் நம்ம ஆட்சியில் இருக்கும்போது அஷ்டம சனி என்னை அப்படி படுத்தி எடுத்துடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பார்த்துக்கோங்க, ஆட்சி அதிகாரம் நினச்சதெல்லாம் சாதிக்கக்கூடிய அதிகாரம் கையில் இருந்தாலுமே கூட அவங்களையும் இந்த அஷ்டம சனி சும்மா விட்டு வைக்கவில்லை. பசங்களால் வர வந்த பிரச்சனைகளாக இருக்கலாம், பிள்ளைகளால் ஏற்பட்ட பிரச்சனைகளாக இருக்கலாம், கணவன் மனைவி பிரிஞ்சு போகிறது, வசியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மெயினாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், வாங்கின கடனை கொடுக்க முடியாமல் இருக்கிறது. அப்போ இந்த மாதிரியெல்லாம் நிறைய நிறைய பிரச்சனைகளை சந்தித்து வந்த, இன்னும் வெளியில் சொல்ல முடியாத ஒரு சில பிரச்சனைகள். நம்ம எத்தனையோ ஆன்மீக தலைவர்களை சந்திக்கிறோம், மடாதிபதிகளை பார்க்கிறோம், தர்ம ஆதீன கர்த்தாக்களை நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் கடகராசி அன்பர்களுக்கு கடந்த காலங்களில் அஷ்டம சனியனால் ஏற்பட்டுள்ளது. இவ்வளோ ஒரு கஷ்டமாவா இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கஷ்ட காலங்கள் எல்லாம் மறைந்து இந்த மார்ச் மாதத்திலிருந்து உங்களுக்கு அற்புதமான ஒளிமயமான எதிர்காலம் ஆரம்பம். எனதருமை கடகராசி நேயர்களே, அரசாங்கத்தால் அனுகூலம், அரசு அதிகாரிகளுக்கு அதிர்ஷ்டமான காலம். ஏதேனும் வம்பு வழக்குகள் உள்நாடு வெளிநாடு ஏதேனும் வம்பு வழக்குகள் போயிட்டு இருக்கா, கேஸ் போய்கிட்டு இருக்கா, சார் நீங்கள் ஜெயிச்சா மாதிரி ஒன்றும் கவலைப்படாதீங்க சார், நான் எழுதி தரேன். கடகராசி என்பர்களே, வம்பு வழக்குகளில் நீங்கள் ஜெயிப்பது உறுதி. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கிரக அமைப்பு சார். இந்த சனி சூரியன் சேர்க்கை இருக்கின்ற காரணத்தினாலே அரசாங்கத்தினால் அனுகூலம். உங்களுக்கு ஏன்னா கவர்மெண்ட்லேருந்து பெண்டிங் வர வேண்டியது இருக்கா, இல்லை வந்து பேமெண்ட்ஸ் ஏதாவது வர வேண்டியது இருக்கா, கான்ட்ராக்ட் பிஸ்னஸ் ஏதாவது எடுத்து பண்ணுறீங்களா, அங்கே ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் சரிதான், இல்லை கையெழுத்து போட வேண்டியது இருந்தாலும் சரிதான், இல்லை பர்மிஷன்ஸு, பர்மிட்டு, லைசன்ஸு, இந்த மாதிரியெல்லாம் அரசு அதிகாரிகளிடமிருந்து உங்களுக்கு அனுகூலமான தகவல்கள் வந்து சேரும். அதே போலத்தான் பூர்வீக சொத்துக்கள் வந்து சேரும். சனி சூரியன் தகப்பன் வழியில் உங்களுக்கு வந்து சேர வேண்டிய சொத்து பத்துக்கள், பணங்காசுகள் வந்து சேரும். உங்களுடைய உரிமைகள் மீட்டெடுக்கப்படும். கவலை வேண்டாம் கடகராசி அன்பர்களே. மெயினாக கடகராசி அன்பர்களுக்கு உடல்நிலை ஆரோக்கியங்கள் பாதிக்கப்பட்டிருக்கும். அந்த உடல்நிலை ஆரோக்கியம் நல்ல மேம்பாடு ஏற்படும். சார் உங்களுக்கு ஆயுள் பாவம் அதிகரிக்கும். கவலை வேண்டாம் கடகராசி அன்பர்களே. செய்வினை கோளாறுகள், வசியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் குறையும். குறிப்பாக செய் தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும்.
பிஸ்னஸில் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அப் அண்ட் டவுன்ஸ், ஏற்ற இறக்கங்கள் கலைந்து வியாபாரம் சிறந்த முறையில் அமையப்போகுது எனதருமை. வேலையை தேடி அலையக்கூடிய எனதருமை கடகராசி நேயர்களே, வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும். அதே போலத்தான் திருமண யோகங்கள் கைகூடும் எனதருமை. அப்போ இந்த மார்ச் மாதம் கடகராசிக்கு அற்புதமான கால நேரமாக அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakti.